வணக்கம், நான் உங்கள் dr swaminathan, physiotherapist. இன்றைக்கான வீடியோவில் முட்டி வலியை குறைக்கிறதுக்காகவும் முட்டியை ஸ்ட்ரென்த் ஆக்குறதுக்காகவும் ஒரு 5 exercise பார்க்க போகிறோம். இன்னுமே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்படியே இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிட்டு பாருங்கள். நீங்கள் கீழே விழலை, அடிப்படலை, ஆனாலுமே உங்களுக்கு முட்டி வலி இருக்குது அப்படின்னா அதுக்கு 2 ரீசன் இருக்கலாம். முதல் ரீசன் என்னன்னா, அதிகமாக முட்டிக்கு வேலை கொடுத்துருக்கீங்க, ரீசெண்ட் டேஸில் எங்கேயும் அதிகமாக நடந்தீங்க, இல்லை ட்ரெக்கிங் போனீங்க, யூஸ்வலாக நடக்கிறத விட அதிகமாக நடந்தீங்க, இந்த மாதிரி டைம்லலாம் உங்களுக்கு பெயின் வருதுன்னா வந்து நார்மலாக உங்கள் நீயோட கெப்பாசிட்டியை விட நீங்கள் எக்ஸ்ட்ராவாக அதுக்கு ஒர்க் கொடுத்துருக்கீங்க, அதனால் இந்த பெயின் வந்திருக்கலாம். அந்த மாதிரி பெயின்லாம் நீங்கள் ரெஸ்ட் எடுத்துகிட்டு ஜென்ரலாக ஐஸ் ஆர் ஹீட் அப்ளை பண்ணீங்கனாலே ரெடியூஸ் ஆகும். ஃபர்தராக அந்த மாதிரி ப்ராப்ளம் வராமல் இருக்கணும்னா நீங்கள் exercise பண்ணுறது பெஸ்ட்டு. செகண்ட் ரீசன் என்னன்னா, ஏஜ் ரிலேட்டடாக டீஜெனரேஷன் ஆகிருக்கிறது. வயதானவங்களுக்கு மூட்டு தேய்மானம்னு சொல்லுவோம். அந்த மாதிரி கண்டிஷனில் உங்களுக்கு knee pain வரலாம். அவங்களுக்கு இந்த exercise எப்படி ஹெல்ப் பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முட்டியை சுற்றி இருக்கிறது முக்கியமாக 3 மசில்ஸ் தான். ஒன்று வந்து காஃப் மசில், கெண்டைக்கால் சதை சொல்லுவோம். ரெண்டாவது குவாட்ரிசெப்ஸ் மசில், அது எங்கன்னா தொடைக்கு முன்னாடி இருக்கிறது. மூணாவது ஹாம்ஸ்ட்ரிங், இது வந்து தொடைக்கு பின்னாடி இருக்க மசில். இந்த 3 மசிலுமே ஓரளவு நமக்கு ஸ்ட்ரென்த்தனாக இருந்துச்சுனாலே நம்ம நீ ஜாயிண்ட்டுக்கு ஒரு சப்போர்ட் கொடுத்துரும். இந்த நீ ஜாயிண்ட் சப்போர்ட்டோடு இருந்தாலே உங்களுக்கு பெயின் அதிகமாக வராது. இப்போ நான் சொல்ல போகிற எக்ஸசைஸ்லாம் வந்து ஒரு நாள் விட்டு ஒரு நாள் 10 டேஸ் வரையுமே செய்யுங்க. இந்த exercise செய்யும் போது உங்களுக்கு எதுவும் டிஸ்கம்ஃபோர்ட் பெயின் இருந்தால் இந்த exercise செய்ய வேணாம். இந்த exercise 10 டேஸ் செஞ்சதுக்கு அப்புறமும் பெயினில் எந்த டிஃப்ரென்ஸுமே இல்லைன்னா பக்கத்தில் இருக்க ஆர்த்தோ டாக்டரையோ இல்லை பிசியோதெரபிஸ்டையோ கன்சல்ட் பண்ணி என்னன்னு பார்த்துக்கோங்க. வாங்க exercise பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் exercise என்னன்னு பார்த்தீங்கன்னா, முட்டி வலி இருக்கவங்க பெரும்பாலானவங்களுக்கு கால் நீட்டி வச்சு உட்காந்து பார்த்தீங்கன்னா இந்த முட்டி கீழ்ப்பகுதி வந்து தரையை தொடாது. இதை வந்து என்ட்ரேஞ்ச் எக்ஸ்டென்ஷன் சொல்லுவோம். இந்த என்ட்ரேஞ்ச் எக்ஸ்டென்ஷன் வந்து ரீச் ஆகலனாலே அவங்களுக்கு பெரும்பாலும் முட்டி வலி இருக்கும். இந்த ப்ராப்ளமை சால்வ் பண்ணுறது தான் ஃபர்ஸ்ட் exercise. நார்மலாக காலை கீழே வச்சுட்டு கீழே புஷ் பண்ண ட்ரை பண்ணுங்க. கீழே புஷ் பண்ணுற ட்ரை பண்ணும்போது இந்த முன்னாடி இருக்க தொடையை டைட் பண்ணணும். இந்த தொடையை டைட் பண்ணும்போது உங்களுக்கு முட்டி வந்து டைட் ஆகும். இந்த தொடையில் இருக்க சதையை மட்டும் டைட் பண்ணுங்க. டைட் பண்ணி ஹோல்ட் பண்ணுங்க. தொடையை டைட் பண்ணீங்கனாலே உங்களுக்கு முட்டி கீழே புஷ் ஆகிறத நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. இதே மாதிரி 30 செகண்ட்ஸ் ஹோல்ட் பண்ணுங்க. 10 ரிப்பீட்டேஷன்ஸ் பண்ணுங்க. 1 2 3 4 5 6 இதே மாதிரி 30 கவுண்ட்ஸ் பண்ணுங்க. 10 ரிப்பீட்டேஷன்ஸ். செகண்ட் exercise என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதே மாதிரி ஒரு பெட்ஷீட்டையோ இல்லை வந்து பில்லோவையோ மடித்து முட்டிக்கு கீழே வச்சுக்கோங்க. முட்டிக்கு கீழே வச்சுட்டு ஆல்ரெடி டைட் பண்ணுவோம்ல, இந்த தொடைக்கு முன்னாடி இருக்க குவாட்ரிசெப்ஸ் மசில் டைட் பண்ணுவோம்ல, அதேமாதிரி டைட் பண்ணி இடுப்பை மேலே தூக்கக்கூடாது, காலை இப்படி ஸ்ட்ரைட்டாக தூக்கக்கூடாது. உங்களோட தொடையில் இருக்க சதையை மட்டும் டைட் பண்ணி காலை மேலே லிஃப்ட் பண்ணணும். இதுவுமே hold for 10 seconds, 10 repetitions. 10 second hold பண்ணணும், 10 டைம் பண்ணணும். ரிலாக்ஸ். 10 செகண்ட்ஸ் ஆயிடுச்சு, ரிலாக்ஸ் பண்ணிட்டோம். திரும்பி லிஃப்ட் பண்ணுறோம். ஹிப்பு இடுப்புலேருந்து நம்ம எதுவும் தூக்கலை, முட்டியை மட்டும் டைட் பண்ணி தொடையை மட்டும் டைட் பண்ணி காலை மேலே தூக்குறோம். இது செகண்ட் exercise.
தேர்ட் exercise என்னன்னா, ஃபஸ்ட்டு தொடையை டைட் பண்ணணும்ல, அதே மாதிரி தொடையை டைட் பண்ணி இடுப்பை மேலே தூக்கணும். அதுமாதிரி தொடையை டைட் பண்ணி இடுப்பு லைட்டாக மேலே தூக்கணும். இது 5 செகண்ட்ஸ் ஹோல்ட் பண்ணுங்கள், 10 ரிப்பீட்டேஷன்ஸ் பண்ணுங்கள். 1 2 3 4 5 ரிலாக்ஸாக கீழே வச்சுக்கோங்க. அதுமாதிரி 1 2 3 4 5 ரிலாக்ஸாக கீழே 5 செகண்ட்ஸ் ஹோல்ட் பண்ணுங்கள், 10 ரிப்பீட்டேஷன்ஸ் பண்ணுங்கள். இது வந்து தேர்ட் exercise. ஃபோர்த் exercise என்னன்னா, முதல்ல குப்புற படுத்துக்கோங்க. குப்புற படுத்துட்டு விரலை வந்து கீழே ஊனி முட்டியை டைட் பண்ணுறது. முட்டியை வந்து ஃப்ளோர்லேருந்து மேலே வரணும். உங்கள் விரலை கீழே ஊனி முட்டியை டைட் பண்ணி மேலே தூக்கணும். ரிலாக்ஸாக. இதுவுமே வந்து ஒரு 20 செகண்ட்ஸ் ஹோல்ட் பண்ணலாம். இதேமாதிரி ஒரு 8 ரிப்பீட்டேஷன்ஸ் பண்ணுங்கள். 1 2 3 4 இதுமாரி 20 செகண்ட்ஸ் ஹோல்ட் பண்ணுங்கள், 8 ரிப்பீட்டேஷன்ஸ் பண்ணுங்கள். அஞ்சாவது exercise என்னன்னா, எந்த காலில் வலி இருக்கோ அந்த கால் மேலே இருக்கிற மாதிரி வச்சு படுத்துட்டு ஸ்ட்ரைட்டாக நீட்டிக்கோங்க. ஸ்ட்ரைட்டாக நீட்டிட்டு காலை மேலே லிஃப்ட் பண்ணுறது. இதுமாதிரி வந்து 10 செகண்ட்ஸ் ஹோல்ட் பண்ணுங்கள், 10 ரிப்பீட்டேஷன்ஸ் பண்ணுங்கள். 1 2 3 4 5 ரிலாக்ஸ். அதுமாதிரி தூக்கி ஹோல்ட் பண்ணி 1 2 3 4 5 6 7 8 9 10 ரிலாக்ஸ். இதேமாதிரி 10 செகண்ட்ஸ் ஹோல்ட் பண்ணுங்கள், 10 ரிப்பீட்டேஷன்ஸ் பண்ணுங்கள்.
இப்போ சொன்ன exercise அண்ட் ரிப்பிடேஷன்ஸ்லாம் உங்களால் பண்ண முடியலன்னா அந்த ரிப்பிடேஷன்ஸை குறைச்சிக்கிட்டு பண்ணி பாருங்க. போக போக ப்ராக்ரஷனாக இம்ப்ரூவ் பண்ணிக்கலாம். இப்போ சொன்ன exercise ல எதுவும் டவுட் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. இந்த exercise எல்லாம் பண்ணியும் உங்களுக்கு பெயின் எதுவும் இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா பக்கத்தில் இருக்க ஃபிசியோ doctor கன்சல்ட் பண்ணிட்டு வேற ஏதாவது இஷ்யூஸ் இருக்கா அப்படின்ட்டு பார்த்துக்கோங்க. இப்போ சொன்ன exercise எல்லாம் மூச்சு பிடிக்காம பண்ண ட்ரை பண்ணுங்க. எந்த ஒரு எக்ஸசைஸுமே நீங்கள் மூச்சு பிடிச்சி பண்ணுறீங்கன்னா அந்த exercise வந்து எஃபெக்டிவாக இருக்காது. ஃபர்ஸ்ட் ப்ரீதிங் exercise எப்படின்னு கற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் இந்த exercise லாம் பண்ணலாம். எந்த ஒரு exercise ஆக்டிவிட்டி பண்ணுறதா இருந்தாலும் ப்ரீதிங் ரொம்ப important. Be healthy, stay healthy. Thank you.